டிசிக்கு எதிரான தோல்வி குறித்து நம்ம எம்எஸ் தோனி ஆவேசமாக இரண்டு பாயிண்டை மட்டும் பதிவு பண்ணியிருக்காருங்க. இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு. தோல்விக்கு காரணம் முஸ்தபீர் வீசிய அந்த ரெண்டு பந்து தான். பேசிக் தெரியாமல் நீங்களாம் என்னடா பவுலரு அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இந்த ஸ்ட்ரைக் ஆஃப் the award வாங்கினார் இல்லையா, உங்களுக்கே தெரியும் அவர் ஸ்ட்ரைக் நேற்று எந்த அளவுக்கு இருந்ததுன்னு. நம்ம ஊரில் இந்த கோயில் குளங்களில் ஒரு பாட்டு ஓடும் இல்லையா, முரண்டு பிடிக்காத முண்டை கண்ணி அம்மா ஓய் முறைச்சு பார்க்காத பாளையத்து அம்மா, அந்த மாதிரி தான் அவரோட பேட்டிங் சும்மா வெறித்தனமாக சாமி வந்த மாதிரி ஆடினார் என்றே சொல்லாங்க. இதை நான் சொல்லலை, ஒரு குலசாமி ஆடின மாதிரி இருந்தது என் கணவரோட பேட்டிங்கை பார்க்கும்போது. அதுவும் அந்த சவுண்டு, அந்த டெசிபிள் அளவு மீட்டரே வந்துட்டு ஸ்ட்ரக் ஆயிருச்சாமாங்க ரசிகர்கள் கொடுத்த சவுண்டில். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று உண்மையிலேயே கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லலாம். எதிரணி பிளேயர்களே அரண்டுட்டாங்க. ஓகே, அந்த தோல்வி குறித்து என்ன பே பேசியிருக்காருன்னா, கமெண்டேட்டர் வந்துட்டு அந்த தருணம் அவர் அந்த ஸ்ட்ரைக் ஆஃப் the award வாங்கும்போது சில கொஸ்டின் கேட்டாங்க, தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்து ப்ளே பண்ணியிருக்கலாமான்னு. அதுவும் கரெக்டு தான், நானே விளையாண்டு முடிச்சு கொடுக்க முடியாது, இளம் பிளேயர்கள் அப்போ எப்போ தான் மேம்படுவாங்க, அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காருங்க. உங்களுக்கு தெரியும், போன சீசன் அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் சி தோத்துட்டு வந்தாங்க இல்லையா, தோனி தலைமையிலான சிஎஸ்கே டீம் மோசமான தோல்வி, பாயிண்ட் டேபிளில் கடைசி இடத்துல இருந்தாங்க. அப்போ அதிகமாக நோ பால் வீசியிருப்பாங்க பவுலர். போன சீசனே தேஷ்பாண்டே அதிகமாக நோ பால் வீசினாருங்க, நோ பால் எக்ஸ்ட்ரா. தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது எக்ஸ்ட்ரா கூட போடலாம், அதாவது ஒய்டு வந்து போடலாம், லைன் எழுத்து மாறும்போது ஒய்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் நோ பால் போடுறதை நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன். ஏன்னா நேற்று பிரீத்தி உஷா திணறிக்கிட்டு இருந்தாருங்க எப்படி அடிக்கிறதுன்னு. முஸ்தபிசூர் வந்துட்டு ஒரு நோ பால் போட்டார், அங்கேருந்து அவர் ஸ்ட்ரைக் வந்துட்டு வேற லெவலில் தெரிச்சிருச்சு. அதே மாதிரி ரிஷப் பண்ட் தடவிக்கிட்டே இருந்தார், அவருக்கும் ஒரு நோ பாலை போட்டு விட்டார் முஸ்தபிஸ் முஸ்தபிசூர். அதுக்கப்புறம் செம்ம ஃபார்முக்கு வந்துட்டார்னு வைங்களேன் ரிஷப் பண்ட். இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருக்கீங்க, ஒரு குறுகிய போட்டி தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட், இதில் நீங்கள் ரெண்டு ரெண்டு பால் நோ பால் போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, மேட்ச் முடிஞ்சுங்க. இதில் கவனம் செலுத்தாதவன், அதாவது பேசிக்கை படிங்க, படிச்சுட்டு வாங்க, பேசிக் தெரியாமல் நீ பவுலிங் போட்டேன்னா நீ என்னடா பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க நம்ம எம்எஸ் தோனி. அவருக்கு இந்த நோ பால் போட்டால் கடிச்சு வச்சிருவாருன்னு வைங்களேன், கொந்தளிச்சிருவார், தலைக்கு அது சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா பேசிக் சென்ஸ் அது. ஓகே, அந்த பேசிக் பேசிக் சென்ஸை வந்துட்டு கற்றுக்கிட்டால் மட்டுமே இது போன்ற மிகப்பெரிய தொடர் வின் பண்ண முடியும். இனிமே வந்துட்டு நோ பால் வந்துட்டு போடக்கூடாது அப்படின்னு வெளிப்படையாக முஸ்தபிசரை வச்சு செஞ்சிருக்காருங்க. உங்களுக்கு தெரியும், பழைய தோனி இன்டர்வியூவை பார்த்தீங்கன்னா தெரியும், தேஷ்பாண்டேவெல்லாம் கொளுத்தி எடுத்திருப்பார். ஓகேவா, அதாவது நோ பால் போட்டால் தலை தோனிக்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்காது, அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. சேம் டைம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஈஸியான பந்தை சிக்ஸருக்கு அனுப்புறது பவுண்டரிக்கு அனுப்புறது மேட்ரு கிடையாது, கடைசி நேரத்தில் கடுமையான பந்தை வந்துட்டு சிக்ஸர் பவுண்டரி அடிக்க அடிக்கும் திறனை வளர்த்துக்கிறனும். நான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டே ப்ளே பண்ணல, நோர்கியா பாலை என்னால் அடிக்க முடியுது. அவங்க தோனிக்கும் ஒயிட் ஆக்கர் போட்டாங்க அண்ட் ஆக்கர் போட்டாங்க, பவுன்சர் போட்டாங்க, அதெல்லாம் சூப்பராக டேக் ஓவர் பண்ணாருங்க. எல்லாம் அவர் பேட்லேருந்து தெரிச்சதெல்லாம் சிக்ஸர் பவுண்டரி. ஓகே, அதாவது ஜடேஜாவை விளாசிருக்காரு. நேற்று பொட்டு பொட்டுன்னு தட்டிக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, டெஸ்ட் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க கடைசி தருணத்தில்.
இதெல்லாம் வந்துட்டு திருத்திக்கிறனும். நான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஓய்வு எடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சு, பட் என்னால் அடிக்க முடியுது. நீங்கள் அப்புறம் எந்த அளவு என் என்ன தான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதாவது இந்த மாதிரி கடினமான சூழலில் கடுமையான பந்து வரத்தான் செய்யும், அதுக்காண்டி அடிக்காமல் விட்டுலாமா? அந்த பாலையும் அடிக்க கற்றுக்கிறவன் தான் மேட்ச் வின்னர் ஆக முடியும், ஒரு சிறந்த பிளேயராக உருவாக முடியும் என்று, சிறந்த ஃபினிஷராக உருவாக முடியும். இந்த எபிலிட்டியை வந்துட்டு வளர்த்துக்கிறனும் ஜடேஜா. அதை வந்துட்டு வெளிப்படையாக, அதாவது தோனி கொஞ்சம் ஆவேசமாக பேசியிருக்காரு என்றே சொல்லலாம். ஆனால் தலை சொன்ன ரெண்டு பாயிண்ட்டும் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். கூர்மையாக ஒரு சின்ன முள் நம்ம சாப்பிடும்போது சின்ன முள் தொண்டையில் சிக்கிருச்சுன்னா மீன் முள் அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு. அதைத்தான் சொல்லியிருக்காரு. நோ பாலுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது, மேட்சையே புரட்டி போற்றும் என்றும் நம்ம எம்எஸ் தோனி ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. மேலும் அதாவது ரிஷப் பண்ட் கேப்டன்சி அண்ட் அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் பிளான் வந்துட்டு மிகவும் சிறப்பாக இருந்தது என்றும் மிகப்பெரிய லெவலில் நம்ம ரிஷப் பண்டையும் பாராட்டியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோல்வி குறித்து இரண்டு ரீசன் சொல்லியிருக்காரு எம்எஸ்டி. அவர் சொன்ன இந்த ரெண்டு பாயிண்ட்டும் சரின்னு நினைக்கிறீங்களா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.